ஹாய் விவாஸ், இப்போ எங்கே இருக்குன்னா சுந்தரமூர்த்தி சுவாமி அழகிய திருநாவலூர் திருமடம்,
நீ அதுக்கு மேலே அவனுக்கு ஏற்றி விட்ற.
எம்பிரான் நம்பியாரூரார் சுந்தரமூர்த்தி சுவாமி திருமடம், தம்பிரான் சோழ அறக்கட்டளை திருநாவலூர். சிவனடியார்கள் உழவா பணி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கோயில் சுற்றி உழவா பணி நடந்து கொண்டிருக்கிறது. திருச்சிற்றம்பலம். இதுதான் திருநாவலூர்.
என்ன ஊரு?
நாங்கள் உள்ள கோயிலுக்கு போகலாம். மக்கள் அடியார்கள்லாம் செலவு பண்ணி இந்த கோயிலை கட்டினாங்க. எல்லாம் கருங்கல்லால் கட்டிய சிவன் கோயில் திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவாய நமோ. நம்பி ஆரூரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய நாயன்மார்கள் பெரிய புராணம் தெய்வ சேக்கிழார். திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவாய நமோ. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சைவ முதல் திருதுண்டார் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதரித்த திருநாவலூர். ஆடி சுவாதி குருபூஜை சமய மற்றும் விசேட தீட்சை வழங்குபவர்கள் ஞான ஒளியடிகால் சைவ தமிழ்மணி ஒளியகம் அருட்குருநாதர் அருள் திரு ஒளியரசு ஐயா அவர்கள், தலைவர் தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றம் சென்னை. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரம் முற்றும் ஓதும் விழா. சிவத்திரு பவானி தியாகராஜன் ஐயா இவர் தான் அந்த கோயிலுக்கு காசு பண்ணி பவானி தியாகராஜன் ஐயா இந்த கோயிலுக்கு அடியார்களை கூட்டி இந்த மடத்தை கட்டினார். ஸ்ரீ குமாரசாமி தேசிக பரமசுவாமிகள். இது வந்து திரும்ப மணல் பெற்றது இந்த ஒரு திருச்சிற்றம்பலம். திரு கைலாயத்தை நோக்கி சுந்தரர் வருவது 1000 சூரியன் போல பேரொளியாக தோன்ற இறைவனை அன்றி வேறொருவரை கை குவித்து வணங்காத உபய முனிவரும் அவருடைய மாணாக்கர்களும் வணங்கிய மகிழ்ந்தனர். திருச்சிற்றம்பலம். இறைவனுக்கு அணுகு தொண்டராக திருநீற்று மடலை ஏந்தி நின்ற பணிபுரிகின்றார். திருச்சிற்றம்பலம்.
திருவருளால் கமலினி அனிந்திகை இரு பெண்களை மலர் பறிக்கும்போது கண்டமையால் அதன் காரணமாக மண்ணுலகில் அவதரித்தார். இரண்டு பெண்ணுக்கோசம் கைலாயத்தில் மலர் பறிக்கும்போது சுந்தரர் என்ற நாமம் கொண்டு இறைவன் பூமிக்கு அவதரித்துள்ளார். திருச்சிற்றம்பலம். திருநாவலூரில் சடையனார் இசைஞானியாருக்கு திருமகனாக அவதரித்தல் நம்பி ஆரூரன் என பெயர் சூட்டப்படுதல். திருச்சிற்றம்பலம். இந்நாட்டு அரசர் நரசிங்க முனையருக்கு வளர்ப்பு மகனாக அரசிலம் குமரனானதல். புத்தூரில் திருமணப் பந்தலில் இறைவன் கிழ வேதியராக வந்து ஓலை காட்டி அடிமை என்று ஆட்கொள்ளுதல். திருச்சிற்றம்பலம். திருவெண்ணைநல்லூர் வழக்காடு மன்றத்தில் இறைவன் மூல ஓலைச்சுவடியை காட்டி வழக்கில் வெற்றி பெறுதல். திருச்சிற்றம்பலம். இறைவன் தன்னுடைய இல்லத்தை காட்டுவதாக கூறி சிவாலயத்திற்குள் சென்று மறைந்து அருளினார். கிழவன் வேதியராக வந்து பின்பு இறைவனாக காட்சியந்து எமக்கு அர்ச்சனை பாட்டேயாகும், எம்மை தமிழால் பாடுக என்று பித்தா என அடியெடுத்து கொடுக்க நம்பி ஆரூரர் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என பாடி அருளினார். சித்தவடம் எனும் மடத்தில் இறைவன் தன் திருவடியை நம்பி ஆரூருக்கு சூட்டி அருளினார். தில்லையில் நடனக்காட்சி தந்து அருளினார் சுந்தரருக்கு. திருவாரூரில் நம்பி ஆரூருக்கு இறைவன் தம்பிரான் தோழர் ஆகினார். திருக்கைலையில் கண்ட இரண்டு பெண்களில் ஒருவரான பரவை நாச்சியாரை கண்டு திருமணம் செய்ய இறைவனிடம் விண்ணப்பம் செய்தார். இறைவன் சிவனடியார் கனவில் சென்று பரவையாருக்கு சுந்தரருக்கும் திருமணம் செய்து வைக்குமாறு பணிந்தருள திருமணம் நடைபெற்றது.
சிறுத்தொண்டர்களை வணங்காத சென்ற சுந்தரர் நம்பியாரூரை அவரை ஆட்கொண்டு இறைவனையும் விறன்மிண்டார் நாயனார் புறகு சமயத்திற்கு புறமானார் என்று அடியார் திருக்கூட்டத்தில் இருந்து தள்ளி வைத்தார். சிறுத்தொண்டர்களை வணங்கிய பின் வந்து எம்மை வணங்கு என்று அருளி தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கு அடியேன் என்று அடியெடுத்து கொடுத்தார் இறைவன். நம்பியாரூரார் அவ்வடிவினை முதலாக கொண்டு ஏனைய நாயன்மார்களையும் அனைவரையும் திருத்தொண்டு தொகையாக பாடி அருளினார். திருச்சிற்றம்பலம். நம்பியாரூரர் உள்ளத்தில் அடியார்களும் இருப்பது கண்டு விறன்மிண்ட நாயனார் கோபம் தணிந்து மனம் மகிழ்ந்தார். நம்பியாரூருக்கு நெல் கொடுக்க எண்ணிய குண்டையூர் கிழாருக்கு இறைவன் நெல்லை மலை மலையாக குவித்து அருளினார். பின் நம்பிகளின் விண்ணப்பத்தை ஏற்று திருவாரூருக்கு பூதகணங்கள் கொண்டு சேர்க்குமாறு பணிந்து அருளினார். நெல் குவில்கள். திரு நாட்டியத்தான்குடியை ஆட்சி புரிந்த கோட்புலி நாயனார் மகளான சிங்கடி வனப்பகை எனும் இருவரை தன் மகளாக கொண்டார். திருப்புகலூரில் திருப்பணிக்கு வைக்கப்பட்டிருந்த செங்கல் கட்டிகளை தலைக்கு வைத்து உறங்க அவை யாவும் பொன் கட்டிகளாகியது. திருமுதுகுன்றில் இறைவன் வழங்கிய 12,000 பொற்காசுகளை மணிமுத்து ஆற்றில் இட்டு திருவாரூர் கமலாய குளத்தில் எடுத்தார். திருக்குருகாவூர் வெள்ளடையில் பசியால் வாடிய சுந்தரருக்கு இறைவன் கட்டமுது வழங்கினார். திருக்கயிலையில் கண்ட இரு பெண்களில் மற்றொருவரான சங்கிலி நாச்சியாரை திருமணம் செய்ய அவர்கள் கூறிய வண்ணம் தன்னையும் திருவொன்றியூர் எல்லையையும் விட்டு நீங்க மாட்டேன் என்று சத்தியம் செய்து திருமணம் செய்து கொண்டார். திருவாரூரின் வசந்தகால காணார் தர்மம் மீறி திருவொன்றியூரில் எல்லையை நீக்கி நம்பிகளுக்கு கண்ட கண் பார்வை இரண்டும் மறைக்கப்பட்டது. திருவெண்பாக்கத்தில் இறைவனிடம் ஊன்றுகோல் பெற்றார். திரு காஞ்சிபுரத்தில் இடைக்கண் பார்வை பெற்றார். திருவாரூரில் வலது கண் பார்வை பெற்றார். தன்னை விடுத்து வேறு ஒரு பெண்ணினை மணந்தமையால் பரவை நாச்சியார் நம்பியாரூரை ஏற்க மறுத்தார். நம்பிகள் மனம் வருந்த தோழமை காரணமாக இறைவன் 2 முறை தூது சென்று அவ்விருவரின் உடலை தீர்த்து அருளினார்.
இறைவனது தூது அனுப்பியதால் நம்பி ஆரூரை காணேன் என ஏயர்கோன் கலிக்காமர் நாயனார் சபதம் எடுத்து கத்தியால் குத்தி தன்னை மாற்றிக்கொண்டார். இறைவன் அவரை உயிர்ப்பித்து இருவரையும் நண்பராக்கினார். நம்பி ஆரூரின் புகழறிந்த சேரநாட்டை ஆட்சி புரிந்த மன்னர் சேரமான் பெருமானோடு நட்பு கொண்டு பல தலங்களை வழிபட்டார். திரு ஐயாற்றுப்பறை காண இயலாத வண்ணம் காவிரி வெள்ளம் கரைபுரண்டு ஓட வெள்ளத்தை வழிவிடுமாறு பதிகம் பாடி அருள் பெற்று சேரநாடு சென்றடைந்தார். இருக்குதுங்க, பரவாயில்ல நடக்குது. திருச்சிற்றம்பலம். சில காலம் தங்கி நம்பிகள் திருவாரூர் திரும்ப வழியில் திருமுருகன் பூண்டி இறைவன் தமிழால் பதிகம் கேட்க எண்ணி பூதகணத்தை வேடுவலாக்கி பொன் பொருள்களை எல்லாம் வழிப்பறி செய்தார். நம்பிகள் பதிகம் பாடி அப்பொருள்களை பெற்றார். திருவாரூரில் இருந்து மீண்டும் சேரநாடு செல்லும் வழியில் அவிநாசி என்னும் திருத்தலத்தில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு முதலை உண்டு மாண்ட பாலகனை மீட்டு கொடுத்து அருளினார். சிற்றம்பலம். சேரநாட்டில் திரு அஞ்சகல பெருமானிடம் நம்பிகள் முத்தி கேட்க இறைவன் தனது வெள்ளை யானையை தந்தருளி அதனுடன் இந்திரன், பிரம்மன், திருமால் 30 கோடி 30 தேவர்களை அனுப்பி நம்பி ஆரூரை அழைத்து வருமாறு காட்சி அருளினார். சேரமானை எண்ணியவாறு வெள்ளானை மீது ஏறி தானென முன் படைத்தான் எனத் தொடங்கி இறைவனை பாடியவாறு கைலை நோக்கி பூத உடலோடு புறப்பட்டார். சேரமான் பெருமான் குதிரையின் செவியில் ஐந்தெழுத்து மந்திரத்தை உபதேசித்து குதிரையை பறக்க செய்து நம்பிகளுக்கு முன்பாக திரு கைலாய எல்லையில் எதிர்நோக்கி நிற்கின்றார் சேரமான். பெருமிழலை குறும்பார் எனும் நாயன்மார் நம்பி ஆரூரை குருவாக வணங்கி இறைவன் பால் அட்டமா சித்திகள் பெற்றார். நம்பிகள் முக்தி அடைவதை முதல் நாளே உணர்ந்து அன்றே அட்டமா சித்தியின் மூலமாக கபாலத்தின் வாயிலாக கபால மோட்சம் முக்தி அடைந்தார்.